கேரளா மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட கொடூரமான நிலச்சரிவு காரணமா ஏற்பட்ட சோகத்துல இருந்து ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்துற வகையில மூன்று காட்டு யானைகள் சேர்ந்து இரண்டு மனித உயிர்களை காப்பாத்தி இருக்கிற விஷயங்கள் தான் ஒட்டுமொத்த இந்தியாவையும் இப்போ கண் கலங்க வச்சிருக்கு. வயநாட்டுல நடந்திருக்கிற பயங்கரமான நிலச்சரிவு தான் இப்போ இப்போ ஒட்டுமொத்த இந்தியாவையும் பெரும் சோகத்துல ஆழ்த்தியிருக்கு. இந்த கொடூர நிலச்சரிவுல ஏகப்பட்ட உயிர்கள் பறி போயிருக்கிறது மட்டும் இல்லாம மக்களுடைய வாழ்வாதாரம் பெரும் அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயத்துல ஒரு பக்கம் பெருமளவுல சோகம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பல நெகிழ்ச்சியான சம்பவங்களும் நடந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. அந்த வகையில இப்போ கடுமையான நிலச்சரிவு ஏற்படும் போது வரிசையா எல்லா வீடுகளுமே இடிஞ்சு விழுந்திருக்கு. அப்போ சுஜாதா அப்படிங்கிற ஒரு பாட்டி வந்துட்டு தன்னுடைய பேத்தியை தூக்கிக்கிட்டு நிலச்சரிவுல இருந்து தப்பிச்சு தேயிலை தோட்டத்துக்குள்ள ஓடி இருக்காங்க. அவங்க இந்த ஆபத்துல இருந்து தப்பிச்சு பெருமூச்சு விடுறதுக்குள்ள எதிர்பாராத விதமா இவங்க பக்கத்துல மூணு மிகப்பெரிய காட்டு யானைகள் நின்றுருக்கு. இதை பார்த்து மேலும் அதிர்ச்சி அடைஞ்ச அந்த சுஜாதா அப்படிங்கிற அந்த பாட்டியை வந்துட்டு நாங்க சாவுல இருந்து மீண்டு வந்திருக்கோம் அப்படின்னு எங்களை விட்டு எங்களை எதுவும் செஞ்சிராத அப்படிங்கிற மாதிரி அந்த யானை கிட்ட கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சிருக்காங்க. நடந்த சூழ்நிலைகள் புரிஞ்ச மாதிரி அந்த யானையும் கண் கலங்கி அழுதுருக்கிற விஷயங்கள்ல இருந்து அந்த யானைகள் இவங்களை பாதுகாத்திருக்கிற விஷயங்களை பத்தி சுஜாதா அப்படிங்கிற அந்த பாட்டி சொல்லியிருக்கிற விஷயங்கள் தான் இப்போ நம்ம எல்லாரையும் இப்போ கண் கலங்க வச்சிருக்கு. யானைகள் உணர்ந்ததை பார்த்து அந்த பாட்டி வந்துட்டு தன்னுடைய பேத்தியோட யானைகளோட காலடியில உட்கார்ந்திருக்காங்க. உடனே அந்த மூன்று யானைகளுமே இந்த இரண்டு பேருக்கும் பாதுகாப்பா அரவணைச்சு அங்கேயே உட்கார்ந்திருக்கு. அந்த மூன்று யானைகளுமே எங்கேயுமே எந்திரிச்சு போகாம பலத்த பாதுகாப்போட இவங்க பக்கத்திலேயே அமர்ந்து இருந்திருக்கு. மேலும் இவங்களை மீட்கிறதுக்கு ஒரு நாட்கள் ஆன நிலையில அந்த யானையும் அங்கேயே இருந்ததா சுஜாதா அப்படிங்கிற அந்த பாட்டி வந்துட்டு ரொம்பவே கண்ணீர் மல்க இந்த நெகிழ்ச்சியான விஷயத்தை தெரிவிச்சிருக்காங்க. இந்த சம்பவமானது ஒட்டுமொத்த இந்திய மக்களையுமே நெகிழ வச்சிருக்கிறது மட்டும் இல்லாம எல்லாரையும் கண் கலங்கவும் வச்சிருக்கு. இந்த சம்பவத்தை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.